அனைவருக்கும் வணக்கம். இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். நமது SNP card கருத்துக்கள் பதிகிறோம். நிறைய ஆரோக்கிய சம்மந்தப்பட்ட நம்மளோட இயற்கை மருத்துவத்தை எப்படி நம்ம மீட்டெடுக்கிறது அப்படிங்கிற கருத்துக்கள் தான் நம்ம வந்து இதில் பதிவு பண்ணுறோம். நம்ம சேனல் நேயர்களுக்கு இனிய ஆங்கில புத்தாண்டு வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் நமக்கு ஒரு முத்தாய்ப்பாக நம்ம ஏற்கனவே பல அங்கீகாரங்கள் வாங்கியிருக்கிறோம். நம்ம செம்போலபானங்கிற ஒரு மையத்தை வைத்து அந்த ஒரு பொருளை வைத்து தான் நமக்கு வந்து இயற்கை மருத்துவத்தை நம்ம வந்து மீட்டெடுத்துருக்குறோம் நம்ம செல் தெரப்பிங்கிற கான்செப்டில். அதில் நம்மளோட செம்போல பானத்துக்கு நான் வந்து பேட்டன்ட் அப்ளை பண்ணியிருந்தோம். காப்புரிமைன்னு சொல்லுவாங்க. அந்த காப்புரிமை வந்து 2019 நமக்கு ஃபைல் பண்ணியிருந்தோம். இன்பிட்வீனில் நம்ம அந்த பொருளோட தயாரிப்புக்கு ஃபுட் சேஃப்டி அங்கீகாரம் கிடைச்சது. அது இல்லாமல் நமக்கு எக்ஸ்போர்ட் லைசன்ஸ் எல்லாமே கிடைச்சிருக்கு. நம்ம வந்து பொருள் மக்களுக்கு கொடுத்துக்கிட்டு இருக்கோம். நேச்சுரலான ஒரு ப்ராடக்ட்டுங்கிறனால வரவேற்பும் நல்லா மக்கள்கிட்ட இருக்குது. நிறைய அதோட ரிசல்ட்டு ரிவ்யூஸும் நம்ம சேனல் நேயர்களுக்கு தெரியும். பார்க்காதவங்க கொஞ்சம் மற்ற வீடியோலாம் கொஞ்சம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி. இப்போ இந்த காப்புரிமைக்கு நமக்கு ஃபைனலாக ஒரு பேட்டன்ட்னு சொல்லுவாங்க, அதுக்கு நம்பர் கிடச்சிருக்கு. அதை உங்களுக்கு இந்த நேரத்தில் இந்த புத்தாண்டில் அந்த மகிழ்ச்சியோடு உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். ஸோ இப்போ அதை பார்த்துடலாம் வாங்க. ஸோ இதுதான் வந்து பேட்டன்ட் நம்ம அங்கீகாரம் வாங்கியிருக்கிறோம். ஸோ இதோட பேட்டன் நம்பர் வந்து நமக்கு 487403. ஸோ இதுதான் பேட்டன் நம்பர். 2019 அப்ளை பண்ணோம். இப்போ 2023 டிசம்பரில் நமக்கு கிடச்சிருக்கு. ஸோ இத்தனை வருட காலம் ஆயினாலும் நான் வந்து இந்த மாதிரி காப்புரிமையெல்லாம் எதுக்கு எடுக்கிறேன்னா மக்களுக்கு மென்மேலும் நம்பிக்கையை வளர்த்தெடுக்க தான். நான் ஒரு மாற்று மருத்துவராக நம்மளோட மருத்துவத்தை ஒரு மூலிகை பானத்தை நான் கண்டுபிடிச்சாலும் இதில் நான் போடுற அந்த மெட்டீரியல் வந்து ஒரு பயோ எடிபிள் கம்போசிட் மெட்டீரியல், அதாவது பிளான்ட் பேஸ்டு ஒரு தாவர தாதுக்கள். அது வந்து ஒரு மைக்ரோ புரோட்டீன்னு சொல்லலாம். உடம்போட ஒத்த பொருள், ஒவ்வாத பொருள் கிடையாது. ஒத்த பொருளுங்கிறதுனால தான் இவ்வளோ ரிசல்ட்டு நமக்கு வந்து ஒன் பை ஒன்னாக வருது. ஸோ இந்த பேட்டர்ன் வாங்கினதுமே மக்களுக்கு நம்பிக்கை ஊட்டுறதுக்கும் உலகம் ஃபுல்லாக இதை கொண்டு போகணுங்கிற ஒரு அந்த ஒரு கான்செப்டுக்கு இது மாதிரி ஒரு சில விஷயங்கள் இன்றைய காலகட்டத்துக்கு அறிவியல் பூர்வமாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால தான் நான் இதை அப்ளை பண்ணி இது நமக்கு வந்து அப்ரூவ்ட் ஆகிருக்கு, நம்பர் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து ஒரு முத்தாய்ப்பாக இந்த வருஷத்தில் நமக்கு ஒரு ப்ராடக்ட்டுக்கு மேன்மேலும் இன்னும் அலங்காரம்னு சொல்லுவான், அதுதான். அதனால் இந்த ஒரு சந்தோஷமான ஒரு விஷயத்தை உங்களுக்கு தெரிவித்துக்கிறதுல எனக்கு மட்டற்ற மகிழ்ச்சி.